வணக்கம். கமல்ஹாசன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிக்க சுந்தர்சி இயக்கக்கூடிய அடுத்த திரைப்படம். இந்த செய்தி வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. இதுல நம்ம கூடுதலா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஓய்கிறதா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அலை, இது குறித்து தான் பார்க்க போறோம். ரஜினிகாந்த் கமல்ஹாசன் அப்படின்னாலே பல பேருக்கு கொண்டாட்டத்தாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு படம் ரெண்டு படம் இல்ல, பல படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஏறத்தாழ இருபது படங்களுக்கு மேல சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதுல ரெண்டு பேருமே சிறப்பா போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் இந்த ரெண்டு சூப்பர் ஸ்டார் தவிர வேற எந்த சூப்பர் ஸ்டாரும் இத்தனை படங்கள் சேர்ந்து நடிக்கல. காரணம் என்னன்னா, இந்த ரெண்டு பேருக்குள்ள இருந்த புரிதல், அந்த புரிதல்ல ஏறத்தாழ அஞ்சு வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச பிறகுதான் அப்புறம் வந்து வேணாம், நம்ம ரெண்டு பேரை வச்சு ஒத்த ஒத்த சம்பளத்துல ரெண்டு பேரை நடிக்க வைக்கிறாங்க, அதனால தனித்தனியா பிரிஞ்சுக்கும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வேற வேற திசை நோக்கி பயணப்பட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இந்த நட்பு அப்படிங்கிறது அப்பையில இருந்து அது கொஞ்சம் கூட குறைவில்லாம இருக்கு அப்படின்னு வச்சுக்கல. ஏறத்தாழ ஒரு நட்புங்கிறது ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஒரு நட்புங்கிறது அவ்வளவு சர்வசாதாரணம் இல்லை. கால ஓட்டத்துல சமீபத்துல ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அறிவிப்புங்கிறத விட கிசு கிசு வந்துச்சு. என்ன அப்படின்னா, ரஜினிகாந்த் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்துச்சு. கூடுதலா இடையில என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதை இளையராஜா இசையமைக்க போறார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்முடைய கருத்து அதை இசைஞான இளையராஜா இசையமைக்க மாட்டார் அப்படிங்கிறதா. அதுக்கான காரணங்கள் ஏற்கனவே இன்னொரு பதிவுல நான் சொல்லியிருக்கேன். அதுலயும் ஆரம்பத்துல எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் தான் அந்த படத்தை இயக்க போறார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரஜினி வந்து எப்படின்னா நோகாம ஒரு வார்த்தையை ஏர்போர்ட்ல சொல்லிட்டு போயிட்டார். கேட்டப்ப அம்மா படத்தை உறுதி, ஆனா இன்னும் இயக்குனர் உறுதியாகல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே சூசகமா எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இனி இந்த படத்துல லோகேஷ் கனகராஜ் இல்ல, ரஜினிகாந்துடைய படத்துல லோகேஷ் கனகராஜ் இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல எதிர்பார் பல பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்ப ஜெயிலர் டூக்கு பிறகு அடுத்த படம் அடுத்து, அதுக்கு அடுத்து சுந்தர் சி படம், அதுக்கு அடுத்து தான் ரஜினி கமல் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்க போறாங்க அப்படிங்கிற இன்னொரு செய்தியும் ஒரு பக்கம் வந்துச்சு. ஆனா ராஜ்கமல் பிலிம்ஸ் அறிவிச்சிருக்க அறிவிப்புல என்ன அப்படின்னா, ராஜ்கமல் பிலிம்ஸோட தயாரிப்புல சுந்தர் சி இயக்கிறார், ரஜினிகாந்த் நடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ரஜினிகாந்த் நடிக்கிறார் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு, கமல்ஹாசன் நடிக்கிறார் அப்படிங்கிறது உறுதியாகல. ஒருவேளை நடிக்கலாம், சொந்த படங்கிறதுனால. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஜினி படங்கள்ல ஒரு சில படங்கள்ல அப்படி டச் வந்து சிரஞ்சீவி வந்து ஒரு சீனுக்கு வந்துட்டு போவார். பல படங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மாப்பிள்ளையில வந்துட்டு போவார். சிரஞ்சீவி ரஜினியுமே ஏற்கனவே ஒன்று ரெண்டு படங்கள் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமான அந்த கைதட்டல் ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி அடுத்த பட இந்த படத்துல இவருடைய சொந்த படம் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் கமல்ஹாசன் வந்துட்டு போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒருவேளை இந்த படத்துல கூட கமல்ஹாசன் சேர்ந்து நடிக்கலாம். ஆனா அப்படி ஒரு அறிவிப்பை கமல்ஹாசன் வெளியிடலை. அதனால என்ன அப்படின்னா கமல் ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம் இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கங்களேன். இப்ப சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுல ஒரு ஒரு மகிழ்ச்சி தான். ஏன் சுந்தர்சி இயக்கிறதுனால மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, சுந்தர்சி கிட்டத்தட்ட முப்பது வருஷமா தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர். இது சர்வ சாதாரணம்லாம் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு இயக்குனர் ரெண்டு படம் மூணு படம் தாக்கு பிடிக்காத சூழல்ல சுந்தர்சி முப்பது வருஷமா இயங்குறார். அதே சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய திரைக்கதைக்கு பயங்கரமா மெனக்கடெல்லாம் பண்ண மாட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஏதாவது ஒரு பழைய படத்தை எடுத்துக்குவார். ஆனா உங்களால கண்டே பிடிக்க முடியாது. அதை வந்து ரீமாடல் பண்ணி வேற ஒரு கணக்குல வச்சு அந்த படத்தை நீங்க ரசிக்கிற மாதிரி கொடுத்துருவார். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க உணர்ச்சி வசப்படுற மாதிரி படம் எடுத்துட முடியும். நகைச்சுவைக்கு இப்பெல்லாம் படம் எடுக்கிறதுங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. அது ரொம்ப அழகா சுந்தர்சி பண்ணுவார். நீங்க எந்த ஆரம்பத்துல இருந்து எடுத்துங்களேன், மேட்டுக்குடியெல்லாம் சர்வ சாதாரணமா நகைச்சுவையை பண்ணிட்டு போயிருப்பாரு. அதுக்கு முன்னாடி வந்த பல உள்ளத்தை அள்ளித்தாலும் நீங்க யோசிக்கவே முடியாது. அதை நீங்க அதுல நகைச்சுவையிலையும் இந்த பாடி லாங்குவேஜில் பண்றது இருக்கு பார்த்தீங்களா, அது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. நீங்க வசனம் எழுதி அதுல நகைச்சுவை பண்றது வேற. அந்த அதுலையும் குறிப்பா தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ்ல எல்லாம் வரிசையா வந்துகிட்டே இருக்கும். உள்ளத்தை அள்ளித்தாலும் நீங்க சிரிப்பு அடக்க முடியாது. அந்த மாதிரியான காட்சிகளை ரொம்ப சிறப்பா பண்ணுவாரு. இன்னொன்னு, பேய்னா நம்மெல்லாம் பல முன்னாடியெல்லாம் பேய் படங்கள் பார்த்துருப்போம். பேய் படங்கள் பார்த்துட்டு ஒரு சில பேர் தனியா சைக்கிள்ல வர பயப்படுவான், துணை தேடிக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா பொழுது விடிஞ்சு தேட்டர்லேயே படுத்து கிடந்துட்டு பொழுது விடிஞ்சு தேட்டரை தாண்டி வந்த ஆட்கள்லாம் இருக்கு. ஏன் அப்போ உள்ள போய் பயங்கர கர்ண கொடூரமா இருக்கும். அது வரும்போதே நம்மளுக்கு நிறைய ஊழையிடுற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் பேய் பயம் படம் பார்த்துட்டாங்க அப்படின்னா கூட்டணியா வந்தா கூட பேச மாட்டாங்க. ஒருவேளை கூட இருக்க ஆளு நம்மளுக்கு பேய் மாதிரி இருக்கானோ அப்படிங்கிற பயத்துல நடுங்கிட்டு வந்து வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு பேய் கனவாவே வரும். அப்படி ஒரு நேரம் படங்கள் வந்துச்சு. ஆனா அந்த பேய் படங்களை பேய் ரொம்ப ஜாலியா காட்டினதுல ரெண்டு பேருக்கு ஒரு பெருமை உண்டு. இன்னும் ஒருத்தர் யாருன்னா ராகவா லாரன்ஸ், இன்னும் இன்னொருத்தர் நம்ம சுந்தர்சி. ஏன்னா நம்ம மனசுல என்ன இருக்கோ அதுதான் கதைக்குள்ளே வரும். இப்ப பேய்னா இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை பேயை பத்தி நம்ம பார்த்தது இல்லை, ஒருவேளை பேய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தா நம்மளால் பேய்கிட்ட கை குளிக்கிறோம். இன்னைக்கு இந்த படங்களை பார்த்த பிறகு இவ்வளவுதான்டா பேய் அப்படின்னா என்ன, அந்த கணக்குல ஒரு பக்கம் அந்த படங்களை ரசிக்க வச்சதுல சுந்தர்சிக்கு ஒரு பெரிய பங்கு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே ரஜினிகாந்துடைய அருணாச்சலம் படத்தை சுந்தர்சி தான் இயக்குனாரு. அதுக்கு பிறகு இந்த படத்தை இயக்க போறாரு. அப்படிங்கிறது என்னன்னா, ரஜினிகாந்த் நம்மெல்லாம் எதிர்பார்த்தது ரஜினிகாந்துடைய படங்கள்ல நகைச்சுவை ரொம்ப சிறப்பா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்பவும் சொல்லுவேன், எங்க கேட்டாலும் சொல்லுவேன், இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கதாநாயகர்கள்ல இருந்த கதாநாயகர்கள்ல ரஜினி அளவுக்கு நீங்க உடல் மொழி நகைச்சுவை உள்ள கதாநாயகர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப ரஜினியை பல படங்கள்ல ஒரு நகைச்சுவையில பயன்படுத்தலையோ சமீபத்துல அப்படிங்கிற ஏக்கம் எண்ணம்லாம் நமக்கு இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா ஜெயிலர் மாதிரியான படங்கள்ல அதீதமான அந்த கொடூரமான பல காட்சிகள் நம்ம பார்த்து பயந்து போனோம். ஏன்னா ஒரு காட்சி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரஜினிகாந்த் ஒருத்தனை வெட்டுவார், வெட்டி அந்த தலை தனியா உருளும், ரத்தம் பீரிட்டு அடிச்சு அந்த முண்டம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கீழே விழுகும். இப்படி ஒரு காட்சி ரஜினி படத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. மனிதன் படத்துல ஒரு காட்சியை வச்சிருப்பாங்க. நீங்க அடிக்கையில நமக்கு சந்தோஷமா இருக்கும், வில்லன் அடிக்கையில அவ்வளவு நகைச்சுவையோட சேர்த்து சேர்த்து அடிப்பார் ரஜினிகாந்த். அப்படி ரஜினிகாந்தை பார்த்துட்டு இந்த கொடூரமான ரஜினி நம்மளால பார்க்க முடியல. இந்த மாதிரியான ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்ல, ரஜினியை ரசிக்கிற பல பேர் அவங்களுடைய ஏக்கத்தை ஒருவேளை சுந்தர்சி இந்த படத்தை தீர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரஜினி நடி கமல் நடிக்கிறாரா என்னன்னு இன்னொரு பார்க்கலாம், காலம் தான் அதுக்கு பதில் சொல்லும். இதுல நம்ம சொல்லக்கூடியது லோகேஷ் கனகராஜ் அலை ஓய்கிறதா அப்படின்னு குறித்து தான் இதுக்குள்ள பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா சமீபத்திய திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் வந்த பிறகு, அனிருத் வந்த பிறகு சினிமாவில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அது எச் வினோத்தா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நெல்சனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்த பிறகு என்ன வகையான மாற்றங்கள் அப்படின்னா, கதையில்லாத சினிமா இருக்கிறது முதல்ல, இன்னொன்னு கதாநாயகனை நம்பின சினிமா இருக்கிறது, இன்னொன்னு என்ன அப்படின்னா அதீத வன்முறையை காட்டின சினிமாக்கள் இருக்கிறது, இன்னொன்னு உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, குறிப்பா அண்ணன் தங்கச்சி பாசமா, அக்கா தம்பி பாசமா, அப்பா அம்மா பாசமா, அம்மா மகன் பாசமா, இல்ல வந்து உறவுகள் பாசமா, எந்தவித பாசத்தையும் காட்ட வேண்டியதில்லை. காதலா அது கூட ரொம்ப முக்கியமெல்லாம் கிடையாது. காதலின்னு ஒருத்தர் வருவான், ஆனா காதலுக்கு அவளுக்கு சம்பந்தம் இருக்காது அப்படிங்கிறது மாதிரியான படங்கள் இங்க தொடர்ச்சியா, அது லோகேஷ் கனகராஜ் படமா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி வந்துகிட்டு இருந்துச்சு தொடர்ச்சியா. கூலியே ரஜினிக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது அப்படின்னு ரஜினிக்கு நமக்கெல்லாம் பணம் கொடுத்த நமக்கு ஏகப்பட்ட ஏமாற்றம். போய் பார்த்துட்டு என்னடா இந்த காட்சி அந்த காட்சிக்கு தொடர்பே இல்லாம இருக்கே, இந்த படத்தை எப்படி ரஜினி ஒத்துக்கிட்டார் அப்படின்னு நமக்கெல்லாம் பல வகையான கேள்விகள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். முரண்பாடான காட்சிகள் நிறைய இருக்கும். எல்லாருக்கும் முன்னாடியும் அதே அண்டாவில் இருக்கக்கூடிய சரக்கை தூக்கி விட்டு ஊத்துற ரஜினி தான் அதுக்கு பின்னாடி பாட்டில வச்சுட்டு குடிக்கிறார். இது என்ன வகையான உணர்வு அப்படின்னு தெரியாமலே லோகேஷ் கனகராஜ் எடுத்திருந்தாரு. அதுக்கு பிறகு லோகேஷ் கனகராஜுடைய பேட்டி தான் ரஜினியை கோவப்பட வச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கல்லூரியில லோகேஷ் கனகராஜ் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஒரு விழாவுக்கு போறாரு கோயம்புத்தூர்ல தான். அது முடிக்கும் போது ஒருத்தர் கேட்கறாங்க, என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க சமூக படங்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க, ஒரு இயக்குனர் சமூக படங்கள் சொல்லணுமே அப்படின்னு. அப்பா அம்மா சொல்லாத ஒரு விஷயத்தையா சினிமா சொல்லிக் கொடுக்குது அப்படின்னு சர்வசாதாரணமா கடந்து போனாரு லோகேஷ். அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் மக்களுக்கான சினிமா எடுக்க மாட்டேன், எனக்கு அதுக்கான அவசியமும் கிடையாது, மக்களுக்கு எதிரான சினிமா தான் எடுப்பேன் அப்படின்னு தான் லோகேஷ் கனகராஜ் கருத்தா நம்ம அதை புரிஞ்சுக்க முடிஞ்சு. இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மட்டமான மக்கள் குறித்த ஒரு புரிதல் இல்லாத ஒரு இயக்குனருடைய வேலை தான் அது. ஒவ்வொரு சினிமாவுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு தாக்கத்தையாவது வச்சா தான் அது நல்ல சினிமா. எல்லா சினிமாக்களுமே நீங்க பொருளாதாரத்துக்காக தான் எடுக்கிறாங்க, வணிகம் தான். வணிகம் இல்லாம சினிமா ஓடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வணிகத்துக்குள்ள என்ன அறத்தை பேசுறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அறத்துக்கு எதிர்த்தன்மையில் இருக்கக்கூடிய திரைப்படங்கள் தான் லோகேஷ் கனகராஜுடைய திரைப்படங்கள். அப்ப ரஜினிகாந்த் கிட்ட என்ன எப்போ அப்படின்னா, ஒரு இயக்குனர் ஒரு க கதாநாயகன்கிட்ட சொல்றது ஒன்னா இருக்கும், எடுத்து வெளியில வரும்போது வேற ஒன்னா இருக்கும். அப்படித்தான் ரஜினிகாந்த் கூட கண்டுக்காம இருந்தாரோ அப்படின்னு தான் இன்னொரு பக்கம் பேசுனாங்க. அப்ப நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு படங்களுக்குள்ளேயே லோகேஷுடைய அந்த தன்மை அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிச்சு. அப்ப ரஜினிகாந்த் என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அப்ப நல்ல படங்கள், இன்னும் சொல்ல போனா வன்முறையற்ற படங்களை லோகேஷ் மாதிரியானவங்க கொடுக்க முடியாது அப்படிங்கிற வகையில தான் ரஜினிகாந்த் முடிவு பண்ணிட்டாரு வேண்டாம் அப்படின்னு. நம்ம ரஜினிகாந்துடைய கமல்கிட்டையும் நல்ல அம்சமா என்ன பாக்குறோம் அப்படின்னா, புது புது இயக்குநர்களோட வேலை செஞ்சவங்க இவங்க தான் முப்பது ஆண்டுகள் தொடர்ச்சியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சுந்தர்சி கூடயும் படம் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். இன்னொன்னு, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் இல்லை அப்படிங்கிறது இனி லோகேஷ் மாதிரியான இயக்குநர்கள் யோசிக்கக்கூடிய தருணம் இருக்கு. நல்ல புது புது இயக்குநர்கள் எவ்வளவு பேர் வாய்ப்புகள் இல்லாமல் அலைகிறாங்க. அந்த மாதிரி இயக்குநர்களை ரஜினிகாந்த் மாதிரி உள்ளவங்க கை தூக்கி விடலாம். கமல்ஹாசன் அதே மாதிரி செய்யலாம். அடுத்தடுத்த படங்கள்ல நல்ல விஷயங்கள் வரும் அப்படின்னு நம்ம நம்புறோம். இந்த ரஜினி கமல்ஹாசன் தயாரிப்புல ரஜினிகாந்த் நடிப்புல நம்ம சுந்தர்சி இயக்கக்கூடிய திரைப்படம் நகைச்சுவை கலந்த திரைப்படமா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். இனி இந்த மாதிரி முரண்பாடான சினிமாக்கள் வர்றதை தவிர்க்கிறதுக்கு ரஜினிகாந்த் கமல் மாதிரியானவங்க இந்த மாதிரி முயற்சிகள் செஞ்சாலே நல்ல படங்கள் வரும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.